குடியாத்தம் அருகே உள்ள சூராளூர் கிராமத்தில் அட்டை போல பெயர்ந்து வரும் அளவுக்கு தரமற்ற சாலை போடப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். அவசர கதியில் சாலை போடப்பட்டது குறித்து அதிகாரிகள் விசாரிக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் வருமானத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு தனியார் சார்பில் சிலம்ப பயிற்சி பள்ளிகள் இயங்கி வருவதாக புகார் எழுந்துள்ளது. அங்கீகாரம் பெற்ற கூட்டமைப்பு மூலம் நடத்தப்படும் போட்டிகளில் பங்கேற்று சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வெல்லும் மாணவர்கள் மட்டுமே அரசின் வேலைவாய்ப்பு சலுகையை பெற முடியும் என மாவட்ட விளையாட்டு அலுவலர்கள் தெரிவித்தனர். கோவை தடாகம் அருகே வெங்கடேஷ் என்பவருக்கு சொந்தமான தோட்டத்தில் பூட்டிய இரும்பு கதவினை துதிக்கையால் மிக எளிதாக திறந்துவிட்டு ஒற்றை யானை செல்லும் காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. சூரிய ஒளி மின்சாரத்தினாலான வேலியை பொருட்படுத்தாமல் ஒற்றை யானை நுழைவது அதன் உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்திவிடும் என ஆர்வலர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். நாகை மாவட்டம் சிக்கல் பகுதியில் தனியார் மழலை பள்ளியொன்று 3 ஆண்டுகளாக உரிமம் பெறாமல் நடத்தப்பட்டு வந்தது அம்பலமாகியுள்ளது. இதற்கு கல்வித்துறை அதிகாரிகளே துணை போயுள்ளனர் என்று வெளியாகியுள்ள தகவல் பெற்றோர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த பள்ளியானது 2022 ஆண்டு முதல் அரசு அங்கீகாரம் இல்லாமல் செயல்பட்டு வருகிறது. இதை நான் தகவல் உரிமை சட்டத்தின்படி டிஓட்ட கேட்குறப்போ உண்மைன்னு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கான ஆதாரமும் அனுப்பியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட DO, பள்ளிக்கல்வி இயக்குனர், அரசு பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மற்றும் தலைமைச் செயலாளர் வரைக்கும் புகார் அனுப்பி அந்த பள்ளி மீது இந்நாள் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தைச் சேர்ந்த முத்துக்குமரன் என்ற பொற்கொல்லர் 930 கிராம் தங்கத்தில் 2.5 மில்லிமீட்டர் உயரமுள்ள நடராஜர் கோவில் தேரினை வடிவமைத்துள்ளார். தேரில் உள்ள சிவலிங்கம், தேரின் மீதுள்ள கொடி ஆகியவற்றை மிக துல்லியமாக முத்துக்குமரன் உருவாக்கி இருப்பது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சொர்ணலிங்கம், சொர்ணன்றது தங்கம். இதை வந்து அந்த தேர்ல பொருத்திருக்கேன். இதுல வந்து இந்த கொடி வந்து காத்துல பறந்துகிட்டே இருக்கும். இதோட வெயிட் வந்து இது எடையே நிற்காது, மிஞ்சி போனால் ஒரு 10 மில்லி தான் இருக்கும் அதிகபட்சம். தேர் வந்து நகரும். நம்ம இழுக்க இழுக்க தேர் எப்படி நமக்கு வீதியில நகரம் வருதோ அதே போல தேர் வந்து நகர்ந்துக்கிட்டே வரும்.
மேட்டுப்பாளையத்தை அடுத்த பெரிய நாயக்கன் பாளையம் அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த தனியார் பள்ளி மூடுந்து தலைகுப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் காயமடைந்த பள்ளி குழந்தைகளை பொதுமக்களும் காவல்துறையினரும் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். விருதுநகர் மாவட்டம் புளியங்குளத்தை சேர்ந்த இருளாயி என்பவரது பெயரில் இறப்புச் சான்றிதழ் பெற்று அவருக்கு சொந்தமான 86 சென்ட் நிலத்தை உறவினர் ஒருவர் மோசடியாக விற்பனை செய்ததாக கூறப்படுகிறது. நிலத்தை வாங்கியவர் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் என்பதால் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க மறுப்பதாக புகார் தெரிவித்து மாவட்ட ஆட்சியரை இருளாயு குடும்பத்தினர் நேரில் சந்தித்தனர்.
அரியலூர் மாவட்டம் நத்தக்குழி கிராமத்தை சேர்ந்த காசியம்மாள் என்பவரது குடும்பத்தினர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு நிலவியது. உயிரிழந்த தனது கணவருக்கு சொந்தமான வீடு மற்றும் நிலத்தை உறவினர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டு அடாவடி செய்வதாக காசியம்மாள் குற்றம் சாட்டினார். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே காட்டுப்புத்தூர் பகுதியில் பெண்களிடம் மதுபோதையில் தகராறு செய்த நாகராஜன் என்ற இளைஞரை அப்பகுதியைச் சேர்ந்த பாமகவினர் விரட்டி பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர்.